சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 6வது ராசியா இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக அமைப்புகள் ஏதாவது யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வருமா அப்படிங்கிறத பத்தியும், இந்த டிசம்பர் மாசத்துல கன்னிராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பத்தியும், இந்த மாசத்துல கன்னிராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தினம் தினம் போராட்டமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய கன்னிராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக அமைப்புகளை பார்க்கும்போது கேது பகவான் இந்த மாசத்திலையும் உங்களோட ஜென்ம ராசியான கன்னிராசியில தான் உட்கார்ந்திருக்கார். அவருக்கு நேர் எதிராக ராகு பகவான் உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசியில உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் உங்களோட யோக ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில உட்கார்ந்திருக்கார். குரு பார்வையும் உங்களோட ராசிக்கு நேரடியா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. செவ்வாய் பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில நீச்சம் பெற்ற நிலையில பலமிழந்து உட்கார்ந்திருக்கார். அதுவும் வக்ர நிலையில உட்கார்ந்திருக்கார். சுக்கிர பகவான் உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில உட்கார்ந்திருக்கார். சனி பகவான் உங்களோட சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில உட்கார்ந்திருக்கார். சூரிய பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்தோட தொடக்கத்துல உங்களோட சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில புதன் பகவானோட இணைஞ்சு உட்கார்ந்திருப்பார். மாதத்தோட பிற்பகுதியில சூரிய பகவான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இந்த டிசம்பர் மாசத்துல கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோல்விகளை பார்த்து சோர்ந்து போயிடாம தொடர்ந்து முயற்சிகளை எடுத்துட்டே வரக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல வெற்றிகளை கொடுத்து யோகங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதத்தோட தொடக்கத்துல சூரிய பகவான் உங்களோட முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில இருப்பாரு அப்படிங்கறதால முயற்சியை கைவிடாத எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் வெற்றி அப்படிங்கிறது கட்டாயமா கைகளுக்கு கிடைக்கும். நீங்க சோர்ந்து போகாம எந்த அளவுக்கு விடாமுயற்சியோட தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறத நீங்க நெருங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு தோல்விகள் கிடைச்சாலோ அல்லது பின்னடைவுகள் கிடைச்சாலோ நீங்க சோர்ந்து போயிடாம தொடர்ந்து முயற்சிகளை எடுக்கும் போது கட்டாயமான வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா கஷ்டமே படாம முயற்சிகளே செய்யாம இந்த டிசம்பர் மாசத்துல உங்களால முன்னேற முடியாது. அதே சமயம் நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு முயற்சிகளுக்கு மேல முயற்சிகளை செய்யறீங்களோ அந்த அளவுக்கான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களை கண்டிப்பா தேடி வரும். உங்களோட இந்த விடாமுயற்சி உங்க வாழ்க்கையில தலைகீழான மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு கூட இந்த டிசம்பர் மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதனால கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வரக்கூடிய தோல்விகளை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. தொடர்ந்து முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருங்க. தோல்விகள் தான் வெற்றியோட முதல் படி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில உண்மையாகக்கூடிய காலங்கள் கனிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. அதனால எந்த ஒரு சூழல்லையும் உங்க முயற்சிகளை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா சொந்த தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்க தொழிலில் இருந்துட்டு வரக்கூடிய நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் இந்த டிசம்பர் மாசத்திலையும் கண்டிப்பா தொடரத்தான் போகுது. இந்த டிசம்பர் மாசத்திலையும் தொழில் சம்பந்தமா உங்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். எதிரிகள் மூலமா நெருக்கடிகள் அப்படிங்கிறது கட்டாயமா ஏற்படும். ஒரு சில கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தங்கள் மூலமாவே நிறைய நெருக்கடிகளை சந்திப்பீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு அரசு சம்பந்தமான நெருக்கடிகளும் இந்த டிசம்பர் மாசத்துல கட்டாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் என்னதான் உங்களுக்கு தொழில் ரீதியான நெருக்கடிகள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருந்தாலும் அந்த நெருக்கடிகள் எல்லாத்தையுமே நீங்க சமாளிச்சு வெற்றிகளை அடையக்கூடிய கிரக அமைப்புகள் தான் இந்த டிசம்பர் மாசத்துல இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா எந்த ஒரு நெருக்கடியா இருந்தாலும் சரி, இந்த டிசம்பர் மாசத்துல அவ்வளவு சுலபத்துல நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. பிரச்சனைகளை ஒரு கை பாத்திரலாம், நம்மளா பிரச்சனையான பாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் இந்த மாசத்துல உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். இந்த மன தைரியத்தாலேயே நிறைய வெற்றிகளையும் சிறப்பான முன்னேற்றங்களையும் இந்த டிசம்பர் மாசத்துல நீங்க அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்துல பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட தனாதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுக்கவே உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில இருப்பாரு அப்படிங்கறதால சிறப்பான பண வரவையும் கன்னிராசி அன்பர்கள் இந்த டிசம்பர் மாசத்துல எதிர்பார்க்கலாம். சிறப்பான குடும்ப வாழ்க்கையையும் கன்னிராசி அன்பர்கள் இந்த டிசம்பர் மாசத்துல எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நீங்க சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்க தொழில இது நாள் வரைக்கும் இருந்துட்டு வந்த மந்த நிலைமை எல்லாமே இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து படிப்படியா விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியா உங்களை விட்டு விலகி போன வாடிக்கையாளர்கள் எல்லாருமே திரும்ப உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. மறுபடியும் உங்களோட தொழில் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். முக்கியமா இந்த டிசம்பர் மாசத்துல பெரிய அளவுல பண நெருக்கடி, பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. சிறப்பான முறையில பண புழக்கம் அப்படிங்கிறது உங்க கைகள்ல இருக்கும். ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் சுக்கிர பகவானோட அருளால கடன் சம்பந்தமான நெருக்கடிகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் உங்களோட குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஐந்தாவது வீட்டுல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறதே இருக்காது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா பெரிய அளவுல சண்டை சச்சரவுகள் இல்லாம ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை இந்த டிசம்பர் மாசத்துல கன்னிராசிக்காரங்க வாழ போறீங்க.
ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க குடும்பத்துக்கிட்ட இருந்து எதிர்பாராத சிறப்பான ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கும் வேலை செய்யற இடங்கள்ல ஒரு சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கத்தான் செய்யும். அதே சமயம் அந்த மாதிரியான நெருக்கடிகள் எல்லாத்தையும் ரொம்ப சுலபமா சமாளிச்சு கண்டிப்பா நீங்க வெற்றிகளை அடைவீங்க. ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்துல வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமா படிச்சு முடிச்சுட்டு புதுசா வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால ரொம்ப வருஷமா வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க இந்த டிசம்பர் மாசத்துல கொஞ்சம் அதிகமான எஃபர்ட்டை போட்டு உங்க முயற்சியை தீவிரப்படுத்திக்கிட்டே இருங்க. நீங்க தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாசத்திலேயே கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களோட தனாதிபதியான சுக்கிர பகவான் 5வது வீட்டுல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க சின்னதா முயற்சிகளை மட்டும் எடுத்தா போதும், அந்த முயற்சிகள்ல சிறப்பான வெற்றிகள் அப்படிங்கிறத சுக்கிர பகவான் கட்டாயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் என்னதான் குரு பார்வை கன்னிராசியில நேரடியா பதிஞ்சாலும் உங்களோட ஜென்ம ராசியில கேது பகவானும் களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவானும் இருக்காங்க அப்படிங்கறதால கன்னிராசி அன்பர்கள் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகபட்ச கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு மாதமாவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா உங்களோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க கட்டாயமா கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே நேரம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குரு பார்வை உங்க ராசியில நேரடியா பதியுது அப்படிங்கறதால திருமணம் ஆகாம தவிச்சிட்டு வரக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்துல திருமண யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பார்வையால வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு நிலங்கள் வாங்கக்கூடிய யோகமும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த டிசம்பர் மாசத்துல கட்டாயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க சோம்பேறித்தனம் இல்லாம சுறுசுறுப்பா செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையுமே வெற்றிகளை கொண்டு வரக்கூடிய கிரக அமைப்புகள் தான் இந்த டிசம்பர் மாசத்துல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.